வணக்கம் நண்பர்களே, மீண்டும் ஒரு அழகிய பதிவில் உங்களை சந்திப்பதிலே மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்று ஒரு நான் ஒரு மிகப்பெரிய கூட்ட அரங்கு, அந்த கூட்ட அரங்கில் நான் பேசிக்கொண்டிருக்கிறேன். அந்த கூட்டத்தில் நான் ஒரு கதையை சொன்னேன். அந்த கதையை இப்பொழுது உங்களிடம் நான் சொல்லப் போகிறேன். ஒரு ராஜா தன் மந்திரியை எப்போதும் சிற்றரசர்களிடமிருந்து கப்பம் வசூலித்து வர அனுப்புவார். திரும்பும்போது ஒரு அடர்ந்த காட்டை கடந்து வர வேண்டும். மந்திரி கூட நான்கு காவல்காரர்களையும் அழைத்துச் செல்வார். ஒரு முறை அவர் திரும்ப மிக நேரமாகி விடுகிறது. காட்டு வழியே வரும்போது திருடர்கள் வந்து வழிமறிக்கிறார்கள். மந்திரியும் காவலர்களும் வந்திருக்கும் கூட்டத்தை பார்த்து திகைத்து இறைவனை பிரார்த்திக்கோ பிரார்த்தித்துக் கொண்டு நின்று விடுகிறார்கள். எங்கிருந்தோ ஒரு ஆறு இளைஞர்கள் வந்து அவர்களை காப்பாற்றுகிறார்கள். மந்திரியுடன் ஆறு இளைஞர்களும் ராஜாவிடம் ராஜாவிடம் வருகிறார்கள். ராஜாவும் மிகவும் சந்தோஷமடைந்து இளைஞர்களிடம் உங்களுக்கு எது வேண்டுமானாலும் கேளுங்கள், தருகிறேன் என்று கூறுகிறார். முதல் இளைஞன் பண வசதி வேண்டும் என்று கேட்கிறான். இரண்டாவது இளைஞன் வசிக்க நல்ல வீடு வேண்டும் என்று கேட்கிறான். மூன்றாவது இளைஞன் தான் வசிக்கும் கிராமத்தில் சாலைகள் சீர் செய்ய வேண்டும் என்று கேட்கிறான். நான்காவது இளைஞன் தான் திரும்பும் விரும்பும் செல்வந்தரின் மகளை திருமணம் செய்து வைக்க வேண்டும் என்று கேட்கிறான். ஐந்தாவது இளைஞன் தன் குடும்பத்தினர் இழந்த மிராஸ்தார் என்ற பட்டம் மறுபடி வேண்டும் என்று கேட்கிறான். அனைத்தையும் தருகிறேன் என்று சொன்ன ராஜா ஆறாவது இளைஞனை பார்த்து உனக்கு என்ன வேண்டும் என்று கேட்கிறார். இளைஞன் சற்று தயங்குகிறான். ராஜா மீண்டும் கேட்க இளைஞன் கூறுகிறான், அரசே, எனக்கு பொன் பொருள் என்று எதுவும் வேண்டாம். வருடம் ஒரு முறை நீங்கள் ஒரு வாரம் அல்லது பத்து நாட்கள் என்னுடன் இருந்தால் போதும் என்று சொன்னான். ராஜாவும் இவ்வளவுதானா என்று முதலில் கேட்டான் கேட்டார். பிறகுதான் இளைஞனின் கோரிக்கையில் ஒளிந்திருந்த உண்மையை தெரிந்து கொண்டார். ஆம், ராஜா அவன் வீட்டில் போய் இருக்க வேண்டும் என்றால் அவன் வீடு நன்றாக இருக்க வேண்டும், அந்த ஊருக்கு செல்லும் சாலைகள் நன்றாக இருக்க வேண்டும், வேலைக்காரர்கள் வேண்டும், அவனுக்கும் ஒரு தகுதி இருக்க வேண்டும். சொல்லப்போனால் முதல் ஐந்து இளைஞர்களிடம் கேட்டது எல்லாம் இவனுக்கும் இருக்க வேண்டும் என்று தன் மகளையே அந்த ஆறாவது இளைஞனுக்கு திருமணம் செய்து கொடுத்தார் என்று இந்த கதையை சொல்லி நான் அந்த கூட்ட அரங்கில் பேச்சை நிறுத்தினேன். எல்லோரும் சற்றே என்னை கூர்ந்து கவனித்துக் கொண்டிருந்தார்கள். நீங்கள் யோசிக்கிறீர்களா, இன்னும் அப்படி அழகாக பேசினீர்கள் என்று? உண்மையில் நான் அழகாகத்தான் பேசினேன். இந்த கதையில் கூறிய ராஜாதான் அந்த இறைவன். பொதுவாக எல்லோரும் இறைவனிடம் கதையில் கூறிய முதல் ஐந்து இளைஞர்களைப் போல் தனக்கு வேண்டியதை கேட்பார்கள். எனக்கு அது வேண்டும், இது வேண்டும், அந்த வசதி வேண்டும், இந்த வசதி வேண்டும் என்று. கடைசி இளைஞனைப் போல் இறைவனே நம்மிடம் வர வேண்டும் என்று கேட்டால், இது மாதிரி பிரார்த்தனை செய்தால் மற்றவை எல்லாம் தானாக வந்து சேரும் என்பதற்குத்தான் இந்த கதை நல்ல ஒரு உதாரணம். இப்பொழுது உங்களுக்கு புரிந்திருக்கும் என்று நினைக்கிறேன். இறைவனே நம்மிடம் வர வேண்டும் என்று நீங்கள் கேட்டால் உங்களுக்கு அத்தனை மகிழ்ச்சியும் சந்தோஷமும் உங்களிடம் வந்து சேரும். எல்லாம் அதற்குள் அடங்கிவிடும் என்பதே இக்கதையிலிருந்து நாம் புரிந்து கொள்ள வேண்டிய விஷயம். ஆக இறைவனே நம்மிடம் வர வேண்டும் என்று அனைவரும் கேளுங்கள், மகிழ்ச்சியாக வாழுங்கள் என்று சொல்லி இந்த அழகிய கதையை இனிதே நிறைவு செய்கின்றேன். மீண்டும் ஒரு அழகிய கதையில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் காசி, நீங்கள் என் உறவுகள். நன்றி, வணக்கம்.